வணக்கம். மார்கழி 3 காலையில் 4:45 நான் எந்திரிச்சு 4:55க்கு கோலம் போட வந்தேன். 5:30 மணிக்கு போட்டு முடித்தேன். அப்புறம் ஃபில்டர் காஃபி உட்காந்து குடிச்சிட்டு அப்புறம் தான் இதுவாச்சு. கோலம் போடுறதுக்கு நேரம் ஆகுதா இல்லை நான் டைம் எடுக்கிறேனான்னு தெரில. 5:30 மணி ஆயிடுச்சு கோலம் முடிக்கிறதுக்கு. வந்து தான் ஃபில்டர் காஃபி கலந்து குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு அதுக்கப்புறம் காய் நறுக்க ஆரம்பித்தேன். வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, அப்புறம் கத்திரிக்காய், வெள்ளரி பிஞ்சு எல்லாம் சாலடு எல்லாமே நறுக்கிட்டு சமைக்க. அதுக்கு நடுவில் கிரைண்டர் போட்டேன். கிரைண்டர் போட்டு முடிச்சுட்டு தக்காளி சாதம், வந்து தயிர் பச்சடி, வெங்காயம், அந்த வெள்ளரிக்காய் இதெல்லாம் போட்டு ஒரு பச்சடி, வந்து கத்திரிக்காய் வறுவல், அப்புறம் அப்பளம், அவ்வளோதான். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் 4:45க்கு எந்திரிக்கிறது இப்போ ரொட்டீன் ஆகிடுச்சு. அதனால் நல்ல 3 நாள்லேயே நல்லா பழகிடுச்சு. அலாரம்லாம் வைக்காமலே இன்றைக்கி இருந்துட்டேன். நல்ல சந்தோஷமாக இருந்தது. அது.